மிக குறைந்த விலையில் கச்சா எண்ணெய் ரஷ்யாவில் இருந்து வருகிறது என்று இந்த நாட்டு மக்களுக்கு சொல்லப்பட்டது. ரஷ்யாவில் இருந்து கச்சா எண்ணெயும் வந்தது. வந்த கச்சா எண்ணெய் பிரதமர் மோடியின் நண்பருடைய சுத்திகரிப்பு ஆலைக்கு சென்றது. அதன் பின்னர் மோடியின் உறவினர்களுடைய ஆலைக்கு அனுப்பப்பட்டு கச்சா எண்ணெயுடன் எத்தனால் கலக்கப்பட்டது. அதன் பிறகு டெல்லியில் அமர்ந்திருக்கிற பிரதமர் மோடியின் சர்க்கார் அதற்கான வரியினை நிர்ணயித்தது. கச்சா எண்ணெயுடன் எத்தனால் கலக்கப்பட்டால் வாகன இயந்திரங்களின் பயன்பாட்டு திறன் மைலேஜ் அதிகரிக்கும் என்று நாட்டு மக்களுக்கு சொல்லப்பட்டது. ஆனால் இப்போது நிதி ஆயோக் வாகன இயந்திரங்களின் பயன்பாட்டு திறன் 6% குறைந்திருப்பதாக தகவல் தெரிவிக்கிறது. 2023 வருடத்திற்கு முன் தயாரிக்கப்பட்ட வாகன இயந்திரங்கள் எத்தனால் பயன்பாட்டால் பழுதடைகிறது. சாதாரண மக்கள் வியர்வை சிந்தி சேர்த்த பணம் இதன் மூலம் விரயமாகிறது. நாட்டு மக்களின் நலனை புறந்தள்ளிவிட்டு இப்போது அரசாங்கம் E30 பற்றி பேசிக்கொண்டிருக்கிறது. மக்களோ வாகன இயந்திரங்கள் பழுதால் வருத்தத்தில் இருக்கிறார்கள். நிதின் கட்காரியோ பெட்ரோலியம் முதலாளிகள் மக்களை பயமுறுத்துவதாக சொல்கிறார். மோடி சர்க்கார் எத்தனால் மூலம் விவசாயிகள் பலனடைவார்கள் என்று சொன்னது. அவர்களுக்கு எந்த பலனும் இல்லை என்பதே உண்மை. ஆனால் நிதின் கட்காரியின் மகன் போன்றவர்கள் அந்த பலன்களை முழுமையாக அனுபவித்து வருகிறார்கள். எல்லா எத்தனால் தயாரிப்பு தொழிற்சாலைகளும் சிகப்பு மண்டலத்திற்குள்ளே வருகிறது. அதன் அர்த்தம் சுற்றுச்சூழலுக்கு மிகப்பெரிய பாதிப்பை அது ஏற்படுத்துகிறது என்பதே. இந்த சூழலில் ஒரே ஒரு கேள்விதான் எழுகிறது, நாட்டின் எந்த தரப்பு மக்களுக்கு எத்தனால் மூலம் பலன் கிட்டுகிறது என்று காங்கிரஸ் கட்சியினுடைய செய்தி மற்றும் விளம்பரப் பிரிவினுடைய தலைவர் பவன் கெரா கேள்வி எழுப்பியிருக்கிறார். ஜெய் ஹிந்த். தேசிய தோழன் ஒய் பழனியப்பன், சிவகங்கை.